நமஸ்காரம். சாஸ்திரங்களின் போக்கு, அது வேதங்களாக இருக்கட்டும் தர்மசாஸ்திரங்களாக இருக்கட்டும், அதன் போக்கு மிகவும் ஆழமானது. அதில் மிகவும் ஈடுபட்டவர்களுக்குத்தான் அது எப்படி சொல்லுகிறதுங்கிறது புரியும். அந்த காலத்திலேயே ரிஷிகளெல்லாம் பார்த்து பார்த்து அதற்கு பொருள் கூறியுள்ளார்கள். ஒரு கருத்து கூறுகிறேன். சாஸ்திரம்னு சொன்னாலே இத்தை செய் இத்தை செய்யாதே என்று சொல்லும்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். உண்மைதான். உண்மை பேசு, பொய் பேசாதே, தர்மத்தின் வழி நடப்பாய், பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதே, இது எல்லாமே ஆணை, இன்ஸ்ட்ரக்ஷன், இப்படித்தான் செய்ய வேண்டும், ஆர்டர். இது முதல் வகை. ஆனால் எல்லா இடத்திலுமே அப்படி ஆர்டராகவே இருக்கும், ரூலாகவே இருக்கும் என்று சொல்ல முடியாது. உலகத்தில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பம். எல்லாருக்கும் ஒரே சட்டம் பொருந்தும் என்பது தவறான கொள்கை. அப்படி பொருந்தாது. இல்லையே, நாட்டில் கூட குற்றத்துக்குண்டான சட்டங்கள் எல்லாம் எல்லாருக்கும் ஒன்றுதானே என்று தோன்றும். அந்த சட்டமும் என்ன செய்ய முடியும்? அதன்படி நடக்காதவனுக்கு தண்டனை கொடுக்க முடியும். நடக்காமல் இருப்பதற்காகத்தான் அந்த தண்டனையும். நடப்பதையே சட்டம் தடுத்து விடுமான்னு பார்த்தால் அப்படி சொல்ல இயலாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி விருப்பம். கேட்க தோன்றும், கேட்க தோன்றாது. நடப்பார்கள், நடப்பாமலும் போவார்கள். நாட்டுக்கு நாடு வேறு சட்டம் மாறும், காலத்துக்கு தகுந்தா போலே சட்டம் மாறும். இப்படி எத்தனையோ மாற்றங்கள் கண்கூடாக தெரிகின்றன. இவை எல்லாவற்றையும் விட சாஸ்திரத்துக்கு ஒவ்வொரு மனிதனும் நன்றாக வாழ வேண்டும், அவன் இறுதியாய் முக்தி அடைய வேணுங்கிற விருப்பம் உள்ளது. அதனால் எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது சொல்லியாகும். ஒருத்தருக்கு சொல்லப்பட்டதுதான் எல்லாருக்கும் என்று இல்லை. அதனால்தான் முதல் வகையில் ஆணை, அது சிறப்பானது, கண்டிப்பா இதை செய், அது செய்தால் உனக்கு இத்தனை நன்மைகள் இருக்குன்னு சொல்லிவிடும். ஆனால் அத்தோடு நிறுத்தாமல் அடுத்தது முதல்ல சொன்னது ஆர்டர், இன்ஸ்ட்ரக்ஷன். அடுத்து சொல்றது ரெக்கமெண்டேஷன், பரிந்துரை செய்தல். இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம். நம்ம தாய் தகப்பனாருக்கு சாத்தம் பண்ணுகிறோம், திதி திதி பண்ணு, சாத்தம் பண்ணு என்று சொல்லுமே தவிர இப்படித்தான் பண்ண வேண்டும்னு ஒரு வகை மட்டுமல்ல, எட்டு வகை சொல்லுகிறது. அதில் இப்படி செய்தால் மிகவும் சிறப்பானது. சாத்தம் மட்டுமில்லை, கல்யாணத்தை எடுத்துக்கொள்வோம். பல வகையான கல்யாணங்கள் உள்ளன. ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்படி பிடித்து நடக்கிறது என்பதில் பல வகைகள். அதில் முதல் வகை எது இருக்கிறதுலே சிறப்பானதுன்னு சொல்லிவிடும். அடுத்தடுத்தடுத்து அவருக்கு தகுந்தா போலே அதனுடைய விதிமுறைகள் தளர்த்தி கொண்டே போகும். ஆனால் பலமும் அவ்வளவுதான் கிடைக்கும். உயர்ந்ததை பண்ணால் உயர்ந்த பலன் கிடைக்கும், சுமாரானதை பண்ணால் சுமார்தான். இது இரண்டாவது வகை, ரெக்கமெண்டேட்டரி. அடுத்து மூன்றாவது வகை, அது சொல்லாது, ரெக்கமெண்டும் பண்ணாது. உலகத்தவர் நாம் இப்படி நடக்கிறோம்னு சொன்னால் என்ன செய்ய முடியும்? அனுமதித்துத்தானே ஆக வேண்டும். அப்படி அனுமதிக்கிற வகைகள் பர்மிஷன், பர்மிஷன் கூட இல்லை, அலோவ் பண்ணுவது, அவ்வளவுதான். இப்படித்தான் பல வகைகளில் காணப்படுகின்றன. இப்படி சொல்லுவோம், அஹிம்சை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும், எந்த பிராணியும் ஹிம்சிக்க கூடாது. நமக்கு உடனே தோன்றும், அப்ப யாகங்களில் பிராணி ஹிம்சிக்கலாம், பலி கொடுக்கலாம்னு சொல்லுகிறதே, தெய்வங்களுக்கெல்லாம் பலி கொடுக்கிறார்களே என்றால், உண்மையில் சாஸ்திரத்தினுடைய உட்கருத்து எந்த பிராணியையும் எந்த ஹிம்சையும் பண்ணக்கூடாது என்பதுதான். அதற்கு எத்தனையோ வாக்கியங்கள் கிடைக்கும். அகிம்சையை கடைபிடிக்க வேண்டும்னு சொன்னது மட்டும் இல்லை, ஹிம்சித்தால் அதனால் நீ என்னென்ன தண்டனைகளை அனுபவிக்க வேண்டி வரும் என்றும் பல இடங்களில் இருக்கும். ஒரு பிராணியை ஒருத்தர் கொன்றால் அதன் உடம்பில் எத்தனை ரோமங்கள் இருக்கிறதோ அத்தனை முறை இவன் கொல்லப்படுவான். அந்த பிராணிகளெல்லாம் இவனை பழி தீர்க்க காத்திருக்கும், அவ்வளவு பாபம் வந்து சேரும் என்றெல்லாம் வாக்கியங்கள் இருக்கின்றன. ஆகவே உயர்ந்தவர்களுக்கு சத்துவகுணம் அதிகமாக அதிகமாக அப்படிப்பட்டவர்கள் கிருத்தயுகத்திலெல்லாம் பல அரசர்கள் கூட எந்த உயிர்கொலையும் பண்ணதே கிடையாது. அதுதான் சாஸ்திரத்தினுடைய உட்கருத்து. யாகம் யஜ்ஞம் பண்ணும்போது கூட மாவால் செய்தப்பட்ட ஒரு மிருக உருவம், அதைத்தான் ஆகுதியில் கொடுக்க வேண்டும் என்றே சொல்லி இருக்கிறது.
நாம் நினைத்திருப்போம், ஓ வேதங்களே பலி கொடுக்க சொல்லுகிறது என்று. அதனுடைய கருத்தே எந்த பிராணி ஹிம்சையும் கூடாது என்பது. ஆனால் செய்கிறார்களே என்றால் லோகோ பின்ன ருச்சிகி, உலகத்தில் பல வகைப்பட்டவர்கள் கண்டிப்பா இருப்பார்கள். சாஸ்திரம் என்ன முயற்சிக்கும்? அவர்களுக்கு வேண்டிய நல்லதை எடுத்து சொல்லி மெது மெதுவாக அவர்களையும் உயர்த்தி அவர்களையும் அகிம்சாவாதியாக ஆக்க வேண்டும். இதுதான் அதனுடைய ஒரே கருத்து. ஏனென்றால் பல இதிகாசங்கள் புராணங்கள் எங்கு பார்த்தாலும் அப்படி பிராணி வதைக்கு இருக்கக்கூடிய கொடுமை என்ன என்று சர்க்கம் சர்க்கமாக இருக்கும், அத்தியாயம் அத்தியாயமாக இருக்கும். ஒரு புறத்தில் கொல்லுன்னு சொல்லிவிட்டு மறுபுறத்தில் இப்படியா சொல்லும்? கொல்லாதேன்னு ஒரு பக்கம் சொல்லி இன்னொரு பக்கம் கொல்லுவதின் கஷ்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லலாமான்னு கேட்டால் ஒரு உயிர் கொலையும் கூடாது என்பதுதான் கருத்து. ஆனால் அப்படியே இது எல்லாரும் செய்வார்களான்னு கேட்டால் உலகம் பல வகை. செய்தால் அதனால் என்னென்ன கஷ்டங்கள் வரும் என்பதையும் சொல்லும். செய்யாமல் இருக்க வைக்க உபதேசமும் பண்ணும். மெது மெதுவா திருத்தி திருத்தி நம்மை உயர்த்தி கொண்டு போவார்கள். ஆகவே எந்த விதமான ஹிம்சையும் கூடாது, அதுதான் சாஸ்திரங்களின் கருத்து. ஆனால் அதனுடைய அமைப்பை பார்த்தால் சிலது ரூலா, ஆர்டரா, இன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கும். சிலது ரெக்கமெண்டேஷன் பண்ணுகிறா போல இருக்கும். அது லெவல்ஸும் இருக்கும். சிலதெல்லாம் அலோவ் பண்ணுகிறா போல இருக்கும். நாம் எதை பின்பற்ற வேண்டும்? அதன் உட்கருத்து எதுவோ, எதை ஆர்டராக சொல்லுகிறதோ அதன்படி நடந்தோமானால் அது சிறப்பு.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.